நலமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கு முன்னாடி பின்னாடி விளம்பரங்கள் ஒன்று அதையும் பாருங்கள், விளம்பர ஆதரவு ஒன்று கிடைக்கும். இப்போ நான் பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸுக்கான ஒரு எளிமையான நல்ல ரொம்ப ஒரு அருமையான குறிப்பு, எளிமையும் கூட அதே மாதிரி அருமையான குறிப்பு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம்தான். ஒன்று kadukai podi, இன்னொன்று நவல் பழ கொட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த நவப்பழ கொட்டையுடைய விதை, அந்த அந்த பொடி இதான். அந்த விதையை வந்து பொடி பண்ணிக்கணும். சரி, இது ரெண்டு எங்கே கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் நவாப்பழ கொட்டை பொடின்னு கேட்கணும், அதே மாதிரி கடுக்காய் பொடின்னு கேட்கணும். இது ரெண்டும் ஒரு பாக்கெட், ஒரு ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுங்க. சரி, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ், அது வந்து ஒன்று கண்ணாடி கோப்பையாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா மரக்கோப்பையாக இருக்கணும். வேறு எதுவும் சில்வர் பிளாஸ்டிக்லலாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதனால் மரக்கோப்பை இல்லைன்னா கண்ணாடி கோப்பை, ஒரு கிளாஸ் தண்ணி, அதில் வந்து ஒரு ஸ்பூன் காலையில் கடுக்காய் பொடியை போட்டு கலக்கி விட்டு மூடி வச்சிடணும். அதை இரவு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். குடிச்சிட்டு அதே கப்பில் வந்து திரும்ப ஒரு கிளாஸ் அந்த கப்பில் தண்ணி ஊற்றி அதில் நவ்வாப்பழ கொட்டையுடைய அந்த பொடியை போட்டு மூடி வச்சிடணும். அதை காலையில் எந்திரிச்சு குடிக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் கடுக்காய் பொடி கடுக்காய் பொடியோடைய அந்த பொடியை போட்டு நீங்கள் வைக்கிற தண்ணியை இரவு 7 மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா 10 மணிக்கு குடிக்கும். நீங்கள் படுக்கும்போது குடிச்சிட்டு படுத்துடணும். சரி, அப்போ 10 மணிக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவப்பழத்துடைய அந்த கொட்டையினுடைய பொடியை பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலந்து அதை மூடி வச்சுட்டு நீங்கள் படுத்துடணும். காலையில் பாத்ரூம் டாய்லெட்லாம் போயிட்டு நீங்கள் காலையில் கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா இதை வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சர்க்கரை நோய் நல்லா கட்டுப்பாட்டுக்கு வரும். இயற்கையான முறையில் பக்க விளைவுகள் இல்லாமல் கட்டுப்பாட்டுக்கு வரும். சரி, இதோட வேற என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, diabetes மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கவங்க அப்பப்போ செக் பண்ணி உங்கள் மருத்துவர் ஆலோசனையுடைய டயபெட்டிஸோடைய அந்த மாத்திரையோட எம்ஜியை குறைச்சிக்கிட்டே வரணும். தேவைக்கு அதிகமான மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடாது. நல்லா பசி வந்தால் சாப்பிடணும். மனசு அமைதியாக வச்சுக்கணும். உடம்புல நல்லா உழைப்பு இருக்கணும். உடற்பயிற்சி இல்லை வாக்கிங் அது மாதிரி ஏதாவது செய்கிறவங்களுக்கு நான் சொல்கிற இந்த ரெண்டு குறிப்புகளும் கண்டிப்பாக பயனாகும். இதை ரெண்டுமே யாரும் செஞ்சு எனக்கு ரிசல்ட் வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் சொல்கிறதுல ஏதோ ஒன்றில் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறாங்க. உடலில் உழைப்பு இல்லாமல் போயிருச்சு, இல்லைன்னா மனசு அமைதி இல்லாமல் இருக்குது, இல்லை அளவுக்கு அதிகமான மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்க, இல்லை பசி வந்து சாப்பிட்றதில்ல, இயற்கை நோய்கள், இந்த மாதிரிலாம் மிஸ்டேக்கு பண்ணிக்கிட்டு நம்ம இந்த பொடியை குத்தம் சொல்லக்கூடாது. இது ரெண்டுமே நல்ல பொடி, கடுக்காய் பொடியும் நவப்பழ கொட்டையினுடைய பொடியும் நல்ல பொடிகள் ரெண்டுமே. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நான் சொல்கிற மாதிரியான இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டு நீங்கள் இந்த பொடிகளை சாப்பிட்டு வரீங்களே, கண்டிப்பாக உங்களுக்கு சர்க்கரை நோய் நல்லா கட்டுப்பாட்டுக்கு வரும். இயற்கையாக கட்டுப்பாடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு 10 வயதுலேருந்து 60 வயசு 70 வயசு வரைக்கும் நல்ல நடவடிக்கையாக இருக்க எல்லாருமே முயற்சி பண்ணலாம். இது பரிசோதனை பண்ணி பார்த்ததுல நிறைய பேர் என்னோட கிளைண்ட்டுங்க நல்லா இருக்கிறதா எனக்கு தகவல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இதை வந்து வீடியோவை பண்ணணுன்னு ஒரு 6 மாதமாக வெயிட் பண்ணேன், இதை ஆராய்ச்சி பண்ணி. அப்போ எவ்வளோ ஒரு அருமையான குறிப்புன்னு பாருங்கள், இதை முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்நாள் முழுக்க நம்ம சமுதாயம் எல்லாருமே இன்றைக்கி டயபெட்டிஸால் சர்க்கரை நோயால் பாதிப்பில் இருக்கிறோம். அப்போ எல்லாருமே இதை விட்டு வெளியில் வரணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை முயற்சி பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். முதல் முறையாக பார்க்குறவங்க கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.